இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் அந்த ஒரு லட்சம் வித்தியாசத்தை எடுக்க முடிந்திருக்கிறது. இப்ப மக்களுடைய மக்களோடு எப்பவும் இருபத்தி நாலு மணி நேரம் அவர் இருக்கிறார். மக்கள் எப்போதும் நாடி பிடிச்சு அவர் பார்க்கிறார். மக்கள்கிட்ட எப்போதும் வந்து ஜென்யூனா நேர்மையா பேசுறார். அதுதான் அதுக்கு முக்கியமான ஒரு காரணம். அது நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கிடலாம் அப்படின்னு அப்படிங்கிற கணக்கில் அவர் சொல்லலை, அல்லது வேற ஏதாவது தில்லுமுள்ளு பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது இல்லை. அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் கட்சி தொண்டர்களோடவும் மக்களோடவும் நெருக்கமா இணக்கமா இருப்பதனால் அவர்கிட்ட வேற எந்த மாய்மால வித்தையும் கிடையாது. மணிக்கணக்கில் வந்து அலங்காரமா பேசக்கூடிய அந்த பேச்சாற்றல் கிடையாது. அல்லது வேற ஏதாவது ஒரு தில்லுமுள்ளு வேலையை செஞ்சு ஒரு தோற்றத்தை காட்டி மக்களை மயக்கிறார் கிடையாது. அவர் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், கூட்டணியில் இல்லாதப்போ எங்களுக்கு ஆதரவு தெரியும். அது அது வந்து உண்மையில என்னன்னா, அவரே ஜனங்களோட அப்படி இருக்கிறதுனால ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். நாங்க யாரும் கூப்பிட்டு சொல்லல. அவருக்கு தலித் மக்களுக்கு இடையில அந்த மாதிரி ஒரு இணக்கம் இருக்கு. இப்ப அவர் போய் அங்க நிற்கிறார். அங்க இருக்கக்கூடிய அவ்வளவு விடுதலை சிறுத்தைகளின் பொறுப்பாளரும் அவரை பார்த்தோன்னே அண்ணா வாங்கன்னு கையெழுத்து கும்பிடக்கூடிய அளவுக்கு அந்த இணக்கம் இருக்கு. அவர் வந்து இன்னொரு கட்சிக்காரர் இன்னொரு சமூகத்துக்காரர்னு யாரும் பார்க்கல. ஏன்னா தலைவர்களுக்கு இடையில இருக்கிற உறவை பார்க்கறாங்க. திருமாவளவனுக்கும் எம்ஆர்கே அவர்களுக்கும் எப்படி உறவு இருக்கு அதை பார்க்கறாங்க. தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மனம் நிறைந்த நன்றியை நான் உரித்தாக்குகிறேன். இவ்வளவு பெரிய வெற்றியை வழங்கிய காட்டுமன்னார்குடி தொகுதி வாக்காளர்களுக்கு அந்த வாக்குகளை சேகரித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் சொன்னார், அந்த பானை சின்னத்தை அவரே சொல்லிட்டார் முழுக்க. நான் வந்து மேஜை சின்னம், அது ஒரு நாலஞ்சு சின்னத்தை எடுத்து போய் காட்டிக்கிட்டு இருந்தேன். நான் பானையை காட்டவே இல்லை. இவரு வந்து இது என்ன சின்னன்னாரு, பானை என்ன, இந்த சின்னம் தான் உங்களுக்கு சரியா இருக்கு, இதை எழுதுங்க அப்படின்னாரு. போன ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தொன்பதுல விடுதலை சிறுத்தைகளின் சின்னம் கண்ட தலைவர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம். இது வந்து எம்ஆர் கே கண்ட சின்னம் பானை, அண்ணா கண்ட சின்னம் உதயசூரியன், எம்ஆர் கே கண்ட சின்னம் பானை. அந்த பெருமை எனக்கு சொல்லிக் கொள்வதில் பெருமை எனக்கு. ஏன்னா அவர் தான் சொன்னார். அந்த அளவுக்கு வந்து இதுல என்ன நான் சொல்ல, கட்சி என்ற அங்கீகாரத்தை பெறுவதற்கு காட்டுமன்னார்குடி தொகுதியின் பங்களிப்பு மகத்தானது. சிதம்பரம் தொகுதி வாக்காளர் பொதுமக்களுக்கு நான் எப்படி நன்றி சொன்னாலும் தகும். தமிழ்நாட்டு மக்களுக்கு எனது மனநிறைந்த நன்றி. தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தோழமை கட்சி தலைவர்களுக்கும் அண்ணன் எம்ஆர்கே அவர்களுக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.